ஸ்ரீ குருப்யோ நம. நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்களை அழைக்கின்றோம். இன்றைய நாள் ஜேஷ்ட கிருஷ்ணபக்ஷ தசமி, ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி சன்னிதானம், இந்தியன் வங்கி காலனி, அம்பத்தூரில் இந்த சிறப்பு ஒளிப்பதிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. போன பதிவிலேயே நம்ம ராகவேந்திர சுவாமியுடைய குருமார்கள் ஒருத்தரான ஸ்ரீ ஸ்ரீபாதராஜருடைய மகிமையை பார்த்தோம். நம்ம இன்றைய தினம் நம்ம ஸ்ரீ விஜயேந்திர சுவாமிகளை பற்றி நமக்கு தெரிஞ்சதை நம்ம வந்து பேச போகிறோம். அவருடைய புண்ணிய தினம் ஜேஷ்ட கிருஷ்ணபக்ஷ திரியோதசி, ஜேஷ்ட பகுல திரியோதசி. இந்த ஆண்டு மூணாம் தேதி வருது, ஜூலை மூணு. துவாதசி திரியோதசி திதி துவயமாக வர்றதுனால வரக்கூடிய புதன்கிழமை தான் அவருடைய ஆராதனை மகோத்சவ நாள். அவர் வந்து நமது தமிழகத்தில் தஞ்சை தரணிகள் கும்பகோணத்தில் காவேரி தீரத்தில் அவருடைய பிருந்தாவன சன்னிதானம் அமைந்திருக்கிறது. பெரிய மகான், துவைத சித்தாந்தம், மத்வ சித்தாந்தத்தினுடைய மத்வாச்சாரியருடைய அதுக்கப்புறம் அந்த சித்தாந்தத்தை ஒரு உலகளாவிய அளவிற்கு கொண்டு சென்ற மகான்கள்ல அவரும் ஒருவர். அறுபத்தி நான்கு கலையும் ஜெயிச்சவர். சதுஷ்டி கலாநிதிகன்னு சொல்லுவாங்க. அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்று தேர்ந்தவர். நிறைய அவரை பற்றி சொல்லணும்னாக்கா ஒரு பதிவு பத்தாது, ஒரு நான்காண்டு பதிவுகள் வேணும். இருந்தாலும் கிடைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவரை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக நமக்கு தெரிஞ்சது சொல்கிறோம். அவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். அவர் அஜேய விஜயேந்திரர்னு ஒரு மகான். அவர் யாராலும் வெற்றி கொள்ள முடியாதவர், அஜேய விஜயேந்திரர். அந்த மகான் ஸ்ரீ வியாசராஜருடைய சிஷ்யராக இருந்தார். வியாசராய மடம் தனியான மடம், ராகவேந்திர சுவாமிகள் இருக்கக்கூடிய மடம் அது தனியான மடம், அது ராயர் மடம் சொல்லுவாங்க, அது வியாசராஜ மடம் சொல்லுவாங்க. வியாசராஜருடைய சிஷ்யராகத்தான் நம்ம விஜயேந்திர சுவாமிகள் இருந்தார். அப்ப அவருடைய பெயர் வந்து விஷ்ணு தீர்த்தர்னு பெயர். அபிமானம், வியாசராஜருக்கு ரொம்ப அபிமானமான சிஷ்யர்கள் அவரும் ஒருத்தர். வாதிராஜரும் வந்து அவர்கிட்ட தான் சிக்ஷை பண்ணிட்டார். புரந்தரதாசர், கனகதாசர், பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து வியாசராஜர்கள் தான் கத்துண்டாங்க. அதில் விஷ்ணு தீர்த்தரும் ஒருவர், அதாவது விஜயேந்திர சுவாமி என்று நம்ம சொல்லக்கூடிய விஷ்ணு தீர்த்தரும் ஒருத்தர். அப்போ ராயர்மடத்த சுவாமிகளுடைய மகான் ஒருத்தர் வந்து அன்னைக்கு வியாசராஜருடைய மடத்துக்கு போறார், சுரேந்திர தீர்த்தர். அந்த சுரேந்திர தீர்த்தர் வந்து கெஸ்டா வரார் வியாசராஜ சுவாமியுடைய மடத்துக்கு. மறுநாள் காலையில துவாதசி. வியாசராஜர் பெரியவர், பீடத்திலையும் ஆசிரமத்திலையும் பெரியவர். இருந்தாலும் இவர் வந்து தன்னுடைய சமஸ்தானத்தோட பக்கத்துல பூஜைக்கெல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறார். இந்த பக்கத்துல சுரேந்திர தீர்த்தருடைய சமஸ்தான பூஜை, அதாவது ராயர் மடத்தினுடைய, இன்று நம்ம சொல்லக்கூடிய ராயர் மடம் சொல்லக்கூடிய அந்த மடத்தினுடைய சமஸ்தான பூஜை, இந்த பக்கம் வியாசராஜருடைய சமஸ்தானம் நடக்கிறது. அன்னைக்கு விடிய காலம்புற துளசி எடுக்கிறதுக்கு போறாங்க. துளசி எடுக்கிறதுக்கு நதி ஸ்நானம் பண்ணிட்டு போனா அதுல விஷ்ணு தீர்த்தர் வந்து சுரேந்திர தீர்த்தர் நதிக்கரைக்கு ஸ்நானத்துக்கு போறார். அப்போ துளசி எடுத்துட்டு இருக்கார். ஸ்நானம் பண்ணிட்டு வரார். அந்த துளசி வனம் ஃபுல்லா ஒரு மாதிரியா ஃபேடான மாதிரி இருக்கு. அப்படியே கண்ணை மூடின்னு பார்க்கிறார். ஃப்ரெஷ்ஷாக இருந்த செடிகள் எல்லாமே பூஜை பண்ணின துளசி எப்படி இருக்குமோ அது மாதிரி ஆகி போச்சு அந்த செடிகள் முழுக்கவே. உடனே கணக்கு போடுறார். ஞான திருஷ்டியில கணக்கு போட்டு பூஜையெல்லாம் முடிக்கிறார். இப்போ வந்து வியாசராஜர் தீர்த்தம் தரார். தீர்த்தம் கொடுக்கும்போது, ஏன்னா தீர்த்தம் மற்றவங்களை கொடுத்துட்டு எடுத்துக்கணுன்றது தான் பொதுவான சாஸ்திரம், பெரிய தீர்த்தம். அந்த மகா தீர்த்தத்தை கையில் வாங்கிட்டு ஸ்வீகாரம் பண்ணுங்கன்றார் வியாசராஜர். சுரேந்திர தீர்த்தர் கையில் வச்சுக்கிறார். நான் ஸ்வீகாரம் பண்ணுறேன், எனக்கு உங்ககிட்டேருந்து ஒரு யாசகம் வேணும்னு கேட்குறார். அவர் பெரிய மகா தபஸ்வி வியாசராஜர். அவர் கண்ணை மூடி பார்க்குறார். இவர் என்ன கேட்குறாரு தெரிஞ்சு போயிட்டு. சரி, எனக்கு ரெண்டு கண்ணு, நான் பூஜை பண்ற கோபாலகிருஷ்ணன், மூல கோபாலகிருஷ்ணன் வந்து ஒரு கண்ணு, இன்னொரு கண்ணு என்னுடைய சிஷ்யன் விஷ்ணு தீர்த்தர். இந்த ரெண்டை தவிர நீங்க எதை கேளுங்க நான் தரேன் அப்படின்றார். இவர் பாருங்க, உங்க ரெண்டாவது கண்ணை நேத்திரதானம் பண்ணுங்கன்றார். அதாவது உங்களுடைய சிஷ்யர், அபிமான சிஷ்யரான விஷ்ணு தீர்த்தரை எனக்கு தானம் பண்ணுங்கோ, ஸ்வீகாரம் பண்ணி கொடுங்கோ அப்படின்னு கேட்கிறார். தீர்த்தத்தை கையில வச்சுட்டு இருக்கார். தந்தேன்றார். துளசியில போட்டு தந்தேன்றார். இவர் ஸ்வீகாரம் பண்றார். அவர் மடத்துக்கு வரார். விஜயீந்திரர்னு நாமகரணம் ஆகிறது. விஷ்ணு ஏற்கனவே வந்து ஆசிரமம் வாங்கிட்டார். விஷ்ணு தீர்த்தர் என்ற பெயர்ல இருக்கிறார். இந்த மடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் விஜயீந்திரர் என்ற பேர் வரார். மகா தபஸ்வி, ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிரந்தங்களை எழுதியிருக்கார். பெரிய கிரந்தகர்த்தா அவர்.
எல்லா கலையிலையும் இன்னைக்கும் கும்பகோணத்துல பார்த்தோம்னா அவர் கையாலான விக்கிரகங்கள், அவர் செஞ்ச விக்கிரகங்கள், பெரும்பாலான விக்கிரகங்கள் அங்க படத்துல இருக்கு. கும்பகோணத்துல சோலையப்பன் தெருவுன்னு இருக்கு, காவேரி தினை தீரம். கரும்பாயிரம் விநாயகருடைய சந்நிதியெல்லாம் தாண்டி போனோம்னாக்கா சோலையப்பன் தெரு வரும். அது பெரிய தெரு. அது அந்த தெருவினுடைய துவக்கத்திலேயே அவருடைய பிருந்தாவனம் இருக்கு. காவேரி தீரம் பின்னாடியே காவேரி ஓடுறது. அந்த மடத்துல அவர் பண்ணின விக்கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ லட்சணமா இருக்கும். ஒரு தேர்ந்த ஸ்தபதி எப்படி பண்ணுவாரோ அந்த மாதிரி ஒன்றும் பண்ணியிருக்கார். பாடல் அது எல்லா கலையிலையும் ஜெயிச்சிருக்கார் அவர். சங்கீதத்துல பாம்பாட்டி ஒருத்தர் ராஜநாகத்தை கொண்டு வந்து பண்ணியிருக்கார், கருடமந்திரம் போட்டு அத்தாடைக்கு இருக்கிறார். கும்பேஸ்வரம் கோயிலுடைய கோபுரத்துக்கும் ஒரு கடைக்கூத்தாடியினுடைய சேலஞ்சுக்காக சாரங்கபாணி கோயிலினுடைய கோபுரத்துக்கும் கும்பேஸ்வரம் கோயில் கோபுரத்துடைய கலசத்துக்கும் ரெண்டுத்தையும் கட்டி அது மேல வந்து தண்டத்தை வச்சு நடந்து போயிருக்கார். எதால கட்டியிருக்கு? வாழனார்ல கட்டியிருக்கார். வாழனார்லாம் கொண்டு வந்து சொல்லி ஒன்னோட ஒன்று ஜாயின் பண்ணி இந்த கோபுர கலசம் அந்த கோபுர கலசத்தையும் கனெக்ட் பண்ண சொல்லி இவர் மேலே ஏறி அது மேலே நடந்து வந்திருக்கார். எந்த பேலன்ஸும் இல்லாமல் கையில தண்டம் வச்சு நான் வந்திருக்கார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான். இன்னைக்கும் அந்த ரா ஹோட்டல் ராயாஸ்ன்ற இடத்துல அந்த போட்டோ அருமையாக போட்டிருந்தாங்க. மடங்க மடத்துலேயும் இருக்கு, நெட்லேயும் இருக்கு. அது பெரிய விஷயம். ஒரு சாதாரண ஒரு கைக்கூத்தாடி அவன் வந்து எங்கேயாவது ஒரு பெரிய தூரத்துக்கு வந்து கம்பி கட்டி அது மேலே நின்று அவன் போய் இப்படி போறது வர்றதுன்றவன் பண்ணியிருந்தான். வாழனார்ல கட்டி நான் அவன் நடக்கிறேன்டான்னு சொல்லி நடந்தார். இது வந்து சாதாரண மனிதர்களுக்கு சாத்தியமே இல்லை. மகா தபஸ்வி, தெய்வ அனுகிரகம் பெற்றவங்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியம். போல அந்த பாம்பாட்டியினுடைய இது சொன்னோம் இல்லையா, அது பாருங்க, ஒரு ஒரு மகானுடைய செயலையும் பாருங்க. பெரிய ராஜநாகத்தை கொண்டு வரான், ஒரு ஒரு நாகமா விடுறான், எல்லாத்தையும் அடைக்கிறார். ராஜநாகத்தை விடுறான். இவர் என்ன பண்றார், ராஜநாகம் வந்து அது சீறிட்டு வருது, கருட மந்திரம் சொல்றார். எங்கேயோ பாருங்க, கருடம் வந்து அட்சியம் போயிடுறான். அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணி ஒரு கிணறு எடுக்க சொல்றார். அந்த கிணறு தண்ணியை வந்து தீராத வயிற்று வலி இருக்கவங்களுக்கு பயன்படட்டும் சொல்லி பண்ணியிருக்கார். ஒரு ஒரு செயல்லையும் பாருங்க ஒரு காரணம் இருக்கு. ஏதோ அந்த இடத்துல ஜெயிச்சதுன்னு இல்லாம அந்த இடத்துல ஒரு கூபம் எடுக்க சொல்லி, ஒரு கிணறு எடுக்க சொல்லி, அந்த கிணறு தீர்த்தம் தீராத வயிற்று வலி இருக்கவங்களுக்கு தீர்க்கட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி பண்ணியிருக்காரு. தண்ட தீர்த்தம், கருட தீர்த்தம்னு பேர் அதுக்கு. அற்புதமான செயல்கள். இன்னைக்கும் கொம்பேஸ்வரம் கோயில் போனோம்னாக்கா அங்க அம்பாள் சந்நிதி இருக்கு. அந்த அம்பாள் சந்நிதிக்கு நேர் எதிர்க்க பார்த்தோம்னா ஒரு சின்னதாக ஒரு வட்டம் மாதிரி போட்டிருப்பாங்க பாறையில. சைடில் போர்டு வச்சிருப்பாங்க, ஸ்ரீ விஜயேந்திர சுவாமிகள் அமர்ந்து தியானம் பண்ணின இடம் அப்படின்னு போட்டு போர்டு போட்டிருப்பாங்க.
அந்த இடத்துல தான் வந்து ஒவ்வொரு சேலஞ்சையும் அவர் அங்கதான் உட்காந்துருக்கார். நேர அம்பாளை பார்த்து உட்காந்து தான் ஒரு ஒரு சேலஞ்சையும் அவர் ஃபேஸ் பண்ணியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு மகான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கும்பகோணத்துல வந்து இத்தனை கோயில்களும் அந்தந்த பிரகாரம் முறைப்படி மெயின்டைன் ஆயின்னு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஸ்ரீ விஜயேந்திர சுவாமிகள். ஏன்னா அந்த காலத்துல மாற்று மதத்தினருடைய படையெடுப்பு, எல்லா கோயிலையும் துவம்சம் பண்ணினே வந்தாங்க. கும்ப கோயில் கோயில் நகரம், எங்க திரும்பினாலும் மூல முடுக்கெல்லாம் வந்து க்ஷேத்திரங்கள் தான், ஆலயங்கள் தான். சாதாரண கோயில் கிடையாது, மகாக்ஷேத்திரங்கள் எல்லாம் ரிஷிகள் முனிகள் மகான்களுடைய பூஜையினால் ஏற்பட்ட ஆலயங்கள். அது அது வந்து துவம்சம் பண்ணியாச்சுன்னா தேசத்துக்கே இழுக்கு. அப்படிப்பட்ட க்ஷேத்திரங்கள் இருக்கக்கூடிய இடம் கும்பகோணம். ஏன்னா கும்பகோணத்துல வந்து எந்த பாவம் பண்ணியாலும் கும்பகோணத்துல வந்தா பாவம் போயிடும். கும்பகோணத்துல பண்ற பாவம் கும்பகோணத்திலே தான் போகும். அது மாதிரி ஸ்லோகங்களே இருக்கு. அப்படிப்பட்ட க்ஷேத்திரம் கும்பகோணம். அங்க வந்து எல்லா கோயிலையும் இடிக்கிறதுக்கு பிளான் பண்ணி அந்த மாற்றார் படை வருது அப்படின்ன உடனே இவர் வந்து எல்லாம் இவர் சுவாமிகள் கிட்ட வந்து வேண்டுறாங்க. நிறைய சேஞ்ச் சேலஞ்ச் அவர் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அவர் நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. விஜயேந்திர சுவாமிகள் அழகா சால்வ் பண்ணின்னு வந்திருக்கார். தபஸ்னுடைய தன்னுடைய ஞானத்தினால தபஸ்னால சாதிச்சுட்டு வந்திருக்கார். ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் தேங்காய் நிறைய எடுத்துன்னு சொன்னார். எல்லா வீட்லேயும் தேங்காய் எல்லாம் பறிச்சு எடுத்துன்னு வாங்கன்னார். அந்த தேங்காய் எல்லாம் ஜெபம் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்ட கொடுத்துட்டார். இன்னும் நான் கும்பகோணம் பார்டரில் போயிட்டு ஊர் எல்லைக்கு போய் நான் சொல்கிற நேரம் அவங்கெல்லாம் அந்த படைகள் வருது அப்படின்னா தேங்காயை உடைச்சிட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, செதற்காம மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு அடிங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு. அதே மாதிரி பண்ணினாங்க. ஊர் ஜனங்கள் எல்லாம் வந்து தேங்காய் வாங்கி போனாங்க. இவர் ஏதோ ஜெபம் பண்ணி கொடுக்குறார். தேங்காய் டப்பு டப்புன்னு உடைக்கும் போது அந்த படையில் வரவங்களாம் மண்டை வலிக்கிற மாதிரி இருந்தது. அப்படியே தலையெல்லாம் வெடிச்சு செதற மாதிரி அவன் அவனுக்கு ஃபீலிங். அந்த படைகள் அப்படியே டைவர்ட் ஆகி போயிட்டு இங்கே ஏதோ பிரச்சனை இருக்குடான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராத வேற ரூட்ல வேற பக்கம் போயிட்டாங்க. இப்படிதான் கும்பகோணம் காப்பாற்றப்பட்டது. அவங்க உள்ளே காலை வைக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டார். இதுக்கெல்லாம் பிரமாணங்கள் இருக்கு, ஏதோ சும்மா வாயில இருந்து சொல்ல, இதெல்லாம் பிரமாணங்கள் இருக்கு. அதெல்லாம் இன்னும் சரியா அதை வந்து முறைப்படுத்தி அழகா உலகத்துக்கு வந்து காட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. எப்படி ராகவேந்திர சுவாமிகள் மன்றோக்கு வந்து பேசி பிடிச்சதுக்கு வந்து கெசட்லேயே அந்த மன்றோ போட்டார் இல்லையா, இன்றைக்கும் நம்ம மெட்ராஸ் கெசட்டில் இருக்கு. அது போல வந்து நம்ம இதுக்கு இந்த பிரமாணங்கள்லாம் வெளியில் அழகாக கொண்டு வந்து ஒரு நிரூபணம் தரணும். அப்போ தான் வந்து நம்ம சனாதனனுடைய பெருமை தெரியும், அந்த அருமை தெரியும். மகான்கள் எவ்வளோ காடு, இந்த மகான் அந்த மகான் இல்லை, எல்லா மகான்களுக்கும் ஒரு ஏதோ பகவான் ஒரு சக்தி கொடுத்துருக்கான். இப்படிதான் காப்பாற்றிருக்காங்க, நம்ம தேசத்தை காப்பாற்றிருக்காங்க, நம்ம தர்மத்தை காப்பாற்றிருக்காங்க. இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இதுபோல நம்ம இந்து மதத்திலேயே ஒரு தீவிர சைவ பிரச்சனைகள், அவங்க வைஷ்ணவ இதுக்கு போக மாட்டாங்க, வைஷ்ணவ கும்பிட மாட்டாங்க, வைஷ்ணவ ஆலயங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க. அது போல சில ஒரு பிரிவுகள்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு, தீவிரமாக இருந்திருக்கு. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதை சேர்ந்தவன் ஒருத்தன் வந்து சில மந்திர பிரயோகங்கள்லாம் வச்சுண்டு விஷ்ணு சந்நிதிகள்லாம் பூஜை இல்லாமல் பண்ணிட்டான். சிவாலயங்கள்ல கூட சிவனுடைய சந்நிதி, ஈஸ்வரன் சந்நிதி தவிர அம்பாள் சந்நிதியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டான், விநாயகர் சந்நிதியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டான், முருகன் சந்நிதி மற்ற சந்நிதி எல்லாமே பூஜை இல்லை, சிவன் மட்டும்தான் பூஜை. அது காபாலிக பூஜை மாதிரி பூஜைகள் பண்ணி இது மாதிரி விஷ்ணு கோயிலில் சுத்தமாக பூஜையே கிடையாது. அந்த மாதிரியெல்லாம் தன்னுடைய மந்திர பிரயோகத்தில் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதை வந்து அப்போதான் வந்து ஸ்ரீரங்கெல்லாம் போயிட்டு விஜயேந்திர சுவாமிகள் வருகின்ற நேரம் இது மாதிரி தகவல் கழிச்சு, ஏன்னா அவன் ஒன்றும் பண்ண முடியல, அவன் எல்லாமே ஜெயிச்சு ஜெயிச்சு பண்ணுறான். ஓடுறார் கும்பகோணத்தில் கேம்ப்பு போட்டு ஒன்னொன்னா ஒன்னொன்னா வாங்குறார். அவன் எப்படியெல்லாம் மந்திர பிரயோகம் பண்ணானோ அதே மந்திர பிரயோகத்திலேயே இவர் என்ன ஒன்னொன்னா வாங்கி அத்தனை கோயில் நிர்வாகத்தையும் உள்ள கொண்டு வர்றார், தன்னுடைய ஆளுமைக்கு கீழே கொண்டு வர்றார். எல்லாம் முக்கியமான பெரிய ஆலயங்களுடைய இன்னைக்கும் வந்து சாரங்கபாணி கோயில்லையும் சரி, சில முக்கியமான கோயிலில் வந்து விஜயேந்திர சுவாமிக்குன்னே அங்கே வந்து சில மரியாதைகள் இருக்கு. ஆண்டிற்கு ஒரு முறை சில மரியாதைகள்லாம் அங்கே பண்றாங்க. முதல் தீர்த்தம் சடாரியே வந்து விஜேந்திர உடையர், விஜேந்திர உடையர், விஜேந்திர உடையர் சொல்லியெல்லாம் கொடுக்குறாங்க. பெரும்பாலும் ஆலயங்கள் இருக்கு. அதெல்லாம் இன்னும் கூட நிறைய ரெக்கார்ட்லாம் பார்த்து இன்னும் நிறைய கொண்டு வரணும். அதெல்லாம் வந்து ஜனங்களுக்கு அதை தெரியப்படுத்தணும். அவ்வளோ பாடுபட்டிருக்கார் மகான். யாராலையும் ஜெயிக்க முடியாது. இங்கிருந்து காசியில் என்ன நடக்குதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தனக்கு மட்டும் இல்லை, தன்னை பக்கத்துல இருந்து தன்னை தான் தன்னுடைய ஸ்பரிசம் பட்டு அவனுக்கு அந்த திருஷ்டியில, அந்த நபருக்கு அந்த திருஷ்டியில என்ன அங்க என்ன நடக்கிறதோ தெரியக்கூடிய அளவுக்கு அவர் வந்து தபஸ், அவருக்கு அவருடைய தபஸ் இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். இந்த மங்களாம்பிகை சந்நிதியில் இன்னைக்கு அங்கே போனோம்னா அந்த இடத்த தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். நிறைய பேர் தெரியாது, மரிச்சினே போவாங்க. ஒரு அந்த பாறையில் வந்து ஒரு வட்டம் மாதிரி போட்டிருப்பாங்க. நிறைய பேருக்கு தெரியாது, ஏதோ கா காலை பரிசுனே போவாங்க. கால் படவே கூடாது. மகான்னு உட்கார்ந்த இடம், அம்பாளை பார்த்து மங்களாம்பிகையை பார்த்து ஒன்று ஒன்றும் ஜெயிச்ச இடம் அது. அதனால் கும்பகோணம் போகிறவங்க தயவு செய்து விஜயேந்திர சுவாமியுடைய தரிசனத்துக்கு முதல்ல போங்க, அப்புறம் எல்லா கோயிலுக்கும் போங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான். அவருடைய சிஷ்யர் தான் சுதீந்திர தீர்த்தர். சுதீந்திர தீர்த்தர் தான் நமக்கு பின்னாடி ராகவேந்திர சுவாமியுடைய குரு. சரியா சொல்லணும்னாக்கா ராகவேந்திர சுவாமியில நம்மளை அடையாளம் காமிச்சதே வந்து விஜயேந்திர சுவாமிகள் தான். ராகவேந்திர சுவாமிகள் வந்து அவங்களுடைய குடும்பத்தாரோட சின்ன பையனா பாலகனா விஜயேந்திர சுவாமி மடத்துக்கு வராங்க, நமஸ்காரம் பண்ணிட்டு போறாங்க. அப்போ சுதீந்திரரை கூப்பிட்டு விஜயேந்திர சுவாமிகள் சொல்றார், அந்த பையனை நோட் பண்ணிக்கோ அப்படின்றார். சுதீந்திரரை பார்த்து விஜயேந்திர சுவாமிகள் சொல்றார், சரி என்ற என்ன குரு அப்படின்றார். அவங்க போனதுக்கப்புறம் உனக்கு கொடுப்பனை ஜாஸ்திப்பான்றார். என்னுடைய குரு உனக்கு சிஷ்யனா வராரு அப்படின்றார். புரியலன்றார். எனக்கு குரு வியாசராஜர், அந்த வியாசராஜரே வந்து உனக்கு சிஷ்யனா பின்னாடி அவதாரம் வரார், அந்த பையன் தான் அது அப்படின்னு சொல்லி ராகவேந்திர சுவாமியில வந்து ஐடென்டிஃபை பண்றார். ஏன்னா வியாசராஜருடைய அம்சம் தானே ராயர். அப்படி நமக்கு ராயரை இனம் கண்டு கொடுத்ததே வந்து விஜயேந்திர சுவாமிகள் தான். காசியப மகரிஷினுடைய அம்சம் அவர். நிறைய சொல்லிட்டே போகலாம். ஒவ்வொரு ஒரு கோயிலையும் அவர்களுடைய முத்திரை பதிக்காத இடமே கிடையாது. அது போன்ற ஒரு அற்புத லீலைகள் பண்ணின மகான் அவர். அவருடைய ஆராதனை வருகின்ற மூணாம் தேதி நடக்கிறது. அன்னைக்கு ஸ்மரணம் பண்ணிப்போம். பக்தானாம் மானசாம் போஜபானவே காமதேனவே நமதாம் கல்பதரவே விஜயேந்திர குரவே நமக. இதுதான் அவருடைய ஸ்தோத்திரம். இதை ஸ்மரணம் பண்ணுவோம். நமக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் அவர் நினைப்பார். அவர் அந்த சன்னிதானத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பனைமரம் உண்டு. அந்த பனைமரத்தில் நாராயண பூதம்னு சொல்லிட்டு ஒரு பூதராஜன் அங்கே இருக்கார். அவர் காவல் தெய்வமாக இருக்கார். அவருக்கு சேவை பண்ணிட்டு இருக்கார். அந்த பூதராஜனை நமஸ்காரம் பண்ணோம்னாக்கா நம்ம கிட்ட இருக்கிற துஷ்ட சக்திகள் பீடா பரிகாரங்கள்லாம் ஆயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அந்த பனைமரத்தில் இன்னும் வாசம் பண்றாராம் அந்த பூதராஜன். நாராயண பூதம்னு பேர். விஜேந்திர சுவாமிகளுக்கு சேவை பண்ணின மகான் அவர். அவர் நாராயண பூதமாக இருக்கார். அங்கே அந்த பனைமரத்தில் வாசம் பண்றார். வரக்கூடிய பக்தாளுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணி, நம்ம நமஸ்காரம் பண்ணோம்னாக்கா அவர் அனுகிரகம் பண்ணி விஜேந்திர சுவாமியோட அனுகிரகத்தை வாங்கி தராருன்றது ஒரு நம்பிக்கை. காவேரி கரையிலேயே இருக்கு. அற்புதமான இடம். வாழ்க்கையில் வந்து அதெல்லாம் போகிறதுக்கு கொடுத்து வைக்கணும். யாருக்கு வாய்ப்பு இருக்கோ அவங்கெல்லாம் போயிட்டு அவசியமாக போயிட்டு வாங்க. அந்த மகானை பற்றி சொல்லக்கூடிய இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு ராயருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் எல்லா விதமான வளங்களையும் பெற வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். Amruthavani யூடியூப் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து கமர்ஷ் நான் கமர்ஷியல் ஆர்கனைசேஷன் நம்மளது. எப்படி வழக்கம் போல் நம்ம கோசாலையோ ஸ்ரீமடமோ அதே போல தான் நம்ம சேனலும் நிறைய பேர் உள்ளே கொண்டு வாங்க. நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு தெரியப்படுத்துவோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக.